கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா. இந்த வசனத்தை பலவிதமான விதத்தில் விளக்குகிறவர்கள் உண்டு. இந்த வசனத்தை பிடித்து கொண்டு இயேசுவுக்கு மேலே ஒரு தேவன் உண்டு எனவும் விளக்கம் கொடுப்பவர்கள் ஏராளம். ஆனால் இயேசு எதற்காக இந்த வார்த்தையை கூறினார் என்பதன் விளக்கத்தை ஆராய்ந்து அவரை நாம் ஆராதிப்போம். ஈரான் மற்றும் ஈராக் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையே யுத்தம் நடைபெற்ற காலகட்டத்தில் ஈராக் நாட்டின் அதிபராக இருந்த சதாம் ஹுசேன் ஒரு கட்டளை பிறப்பித்தார். இந்நாட்டில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைத்து வாலிபர்களும் கட்டாயமாக இராணுவ பயிற்சி பெற்று யுத்தம் செய்ய வேண்டும் என்பதே அந்த கட்டளையாக இருந்தது. அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அனைத்து வாலிபர்களும் யுத்த பயிற்சி பெற்று ஈரான் நாட்டிற்கு எதிராக யுத்தத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் ஈராக் நாட்டில் வாழ்ந்த ஒரு குறிப்பிட்ட பெற்றோருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். அவன் தன் பெற்றோருக்கு செல்ல பிள்ளையாக காணப்பட்டான். அவன் தன் தகப்பனை நோக்கி, அப்பா, நான் யுத்தத்திற்கு செல்ல மாட்டேன் என கூறினான். தகப்பன் அவனை நோக்கி, என் மகனே, ஏன் செல்ல மாட்டாய் என கேட்டான். அதற்கு அந்த வாலிபன் தன் தகப்பனை நோக்கி, அப்பா, எனக்கு மிகவும் பயமாக உள்ளது என கூறினான். இதை கேட்ட தகப்பன், நாட்டிற்காக ஜீவனையும் கொடுக்க வேண்டும் என கூறினான். ஆனால் அந்த வாலிபன் தன்னுடைய தீர்மானத்தில் உறுதியாக காணப்பட்டான். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் மூண்டது. தகப்பன் மிகவும் கோபம் கொண்டு தன்னிடம் இருந்த துப்பாக்கியை எடுத்து மகனுடைய நெஞ்சுக்கு நேராக நீட்டி, நீ யுத்தத்திற்கு சென்று நமது நாட்டிற்காக யுத்தம் செய்யாவிடில் நானே உன்னை கொன்று விடுவேன் என கூறினான்.
ஆனால் மகன் தன் தகப்பனை நோக்கி, என்னை கொன்று போட்டாலும் நான் செல்ல மாட்டேன் என கூறினான். தகப்பனுக்கு கோபம் முற்றியது. தனது ஒரே மகனை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்தான். தனது மகன் மரித்து விழுந்தபோது அந்த சட சடலத்தின் மேல் விழுந்து, என் மகனே, நாட்டின் மீது உள்ள பாசத்தால் உன்னை கொலை செய்தேனே என கூறி கதறி அழுதான். இந்த செய்தியானது அந்நாட்டின் அதிபரான சதாம் ஹுசேனுக்கு சென்றது. அந்த தகப்பனை சதாம் ஹுசேன் அழைத்து தொலைக்காட்சியின் மூலமாக நாட்டு மக்களுக்கு அறிமுகம் செய்து அந்த தகப்பனிடம், நீங்கள் உங்களது ஒரே மகனை கொலை செய்ய காரணம் என்ன என கேட்டார். அதற்கு அந்த தகப்பன், நான் எனது ஒரே மகனை விட இந்த தேசத்தையும் மக்களையும் நேசித்ததே காரணம் என கூறினான். இதை கேட்ட சதாம் ஹுசேன் அந்த தகப்பனை மிகவும் பாராட்டினார். தேவனுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு சிலுவையில், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என கேட்ட கேள்விக்கான பதில் என்ன? தமது சொந்த குமாரனாகிய இயேசுவை விட பாவிகளான இந்த உலக மக்களை நேசித்ததே இதற்கான பதிலாகும். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் இவ்வாறு கூறுகிறது, சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே உங்களுக்காக ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருக்கிறது எப்படி என்று. தம்மை விட இந்த உலக மக்களை தேவன் நேசிக்கிறார் என்பதை விளங்கச் செய்யும்படியாகவே இயேசு அவ்வாறு கூறினார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. பிதாவாகிய தேவனுடைய அன்பு இவ்வுலக மக்கள் மீது எவ்வளவாக உள் எவ்வளவாக உள்ளது என்பதை வெளிப்படுத்தவே இயேசு அவ்வாறு கூறினார். குற்றமற்ற பாவமற்ற அந்த பரிசுத்தரான தமது குமாரன் கதறிய போது கல்வாரி சிலுவையிலே தொங்கி வேதனை நிறைந்தவராய் பிதாவை நோக்கி, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்டபோது அந்த வேளையிலும் கூட அவருக்கு செவி கொடுக்காதபடிக்கு, அவருக்கு கரம் நீட்டாதபடிக்கு விழுந்து போன ஆதாமின் சந்ததியான உங்களுக்காக எனக்காக தேவன் தமது குமாரனையே ஒப்பு கொடுத்து நமக்கு கை கொடுத்தார் அல்லவா? இதை விழுங்க விளங்க செய்யும்படியாகத்தான் இந்த வசனத்திலே இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. உன்னை விட கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற என் குமாரனாகிய இயேசுவை விட, பரிசுத்தரும் பாவமற்றவருமாகிய என்னுடைய குமாரனை விட, பாவிகளும் அக்கிரமக்காரரும் அக்கிரமும் நிறைந்த இந்த மனிதர்களை நான் நேசிக்கிறேன்.
குமாரனாகிய இயேசுவை கைவிட்டு இந்த மக்களை நான் காப்பாற்றவே இவ்வாறு செய்கிறேன் என்று தேவனுடைய அன்பு அங்கு விளங்கப்பட்டிருக்கிறது. தேவன் தமது அன்பை இந்த வசனத்தின் மூலமாக மனு மக்களுக்கு விளங்கச் செய்திருக்கிறார். இதை அறிந்து கொண்டவர்கள் வெகு சிலரே ஆகும். ஆனால் நீங்களும் நானும் இந்த வசனத்தை அறிந்து கொண்டிருக்கிறோம், இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த குமாரன் என்று பாராமல் பிதாவாகிய தேவன் அவரை ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஆகவே குற்றமற்ற குமாரனாகிய இயேசுவை பாவிகளாக இருந்த நமக்காக மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுத்த தேவனின் தியாகமான அன்பை நினைத்து நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அவரை ஆராதிப்போம். தேவனுடைய தியாகமான அன்புக்கு நமது துதி ஸ்தோத்திரங்களை அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.